சென்னை மாநகராட்சியால் நொச்சிக்குப்பத்தில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் அங்காடி ஜூன் 2வது வாரத்தில் திறக்கப்பட உள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்டு பெறலாம். சண்முகப்பிரியன், இந்த மீன் அங்காடி எவ்வளவு பரப்பளவுல ஏற்படுத்தப்பட்டிருக்கு, சிறப்பு வசதிகள் என்னென்ன விவரங்கள்?
சுமார் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நொச்சிக்குப்பத்தில் அமைய இருக்கக்கூடிய இந்த மீன் அங்காடி கட்டுமான பணிகள் என்பது தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. தற்போது இந்த தேர்தல் நடத்தை விதிகள் என்பது அமலில் இருக்கக்கூடிய காரணத்தினால ஜூன் 2ஆம் வாரத்தில் அல்லது 3ஆம் வாரத்தில் இந்த மீன் அங்காடி திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருப்பதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மெரினா கடற்கரையோரம் இருக்கக்கூடிய பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் இந்த நவீன மீன் அங்காடி என்பது அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த பட்டினம்பாக்கம், நொச்சிக்குப்பம் உள்ளிட்ட கடலோர மெரினா கடற்கரையை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த மீனவ மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அவர்களுக்கு இந்த மீன் அங்காடி என்பது கட்டப்பட்டு கடைகள் ஒதுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்துதான் அந்த லூப் சாலையிலேயே 2 ஏக்கர் பரப்பளவில் நிலம் என்பது கண்டறியப்பட்டு அங்கேயே இந்த மீன் அங்காடி கட்டுமான பணிகள் என்பதும் தொடங்கி வைக்கப்பட்டிருந்தன. தற்போது இந்த பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் இங்கே நேரலையாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் அங்காடியை பொறுத்தவரையில் சென்னையிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு மீன் அங்காடியாக இவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுமார் 366 கடைகள் இந்த இடத்துல இடம்பெற இருக்கின்றன. ஒவ்வொரு கடையும் சுமார் 6.5 அடி நீளமும் 4.9 அடி அகலமும் கொண்டதாக இருக்கக்கூடிய வகையில் உள்ளே இருக்க வியாபாரிகள் அமர்ந்து விற்பனையை மேற்கொள்ளக்கூடிய வகையில் இவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கடைகளும் இதே போன்று வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உள்ளே வரக்கூடிய பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏதுவாக வாகன நிறுத்தங்கள், அதாவது 4 சக்கர வாகனங்களும் அதே நேரத்தில் 2 சக்கர வாகனங்களும் சேர்த்து நிறுத்தக்கூடிய வகையில் வாகன நிறுத்தமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு புறம் வரக்கூடிய பொதுமக்களுடைய வசதிகளுக்காக இந்த குடிநீர் ஓய்வறை மற்றும் கழிவறை போன்றவையும் அதே நேரத்தில் வியாபாரிகளுக்கான ஓய்வறை மற்றும் கழிவறை போன்ற வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறாக பல்வேறு வசதிகளுடன் இந்த மீன் அங்காடி என்பது அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இங்கே விற்பனை மேற்கொள்ளக்கூடிய அந்த மீன்களினுடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் இதனை சுத்திகரிப்பதற்கும் நவீன வசதிகளும் கூட இதில் இடம்பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக இந்த மீன் அங்காடியுடைய கட்டுமான பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழலில் தான் ஜூன் இறுதி வாரத்தில், அதாவது 3வது வாரத்தில் இந்த மீன் அங்காடியை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருப்பதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் மீன் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கும் அந்த பதிவு செய்யப்பட்ட வியாபாரிகளுக்கு இந்த கடைகள் என்பது ஒதுக்கப்பட இருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் 366 கடைகள் தான் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய சூழலில் இங்கு வியாபாரம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வியாபாரிகளுக்கும் இங்கு கடை கிடைப்பது என்பது சவாலான ஒன்றாக இருக்கக்கூடிய காரணத்தினால அனைத்து வியாபாரிகளுக்கும் கடைகள் ஒதுக்கப்படக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த மீனவ மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இவ்வாறாக இந்த இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய இந்த மீன் அங்காடி பணிகள் என்பது அடுத்த ஒரு வாரத்தில் முடிந்த பின்னர் தேர்தல் நடத்தை விதிகளும் முடிந்ததற்கு பின்னர் ஜூன் 3ஆம் வாரத்தில் இந்த அங்காடி என்பது அதிகாரப்பூர்வமாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.